ரிஷபம், பத்தாம் இடத்தில் சனி, முத்தான தொழில் அமையும் இனி. ரிஷபராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். பாக்கியஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி என்பதால் எண்ணற்ற நற்பலன்களை வழங்குவார். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். தன் சொந்த வீட்டில் கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியால் அனைத்து வழிகளிலும் நன்மை ஏற்பட்டாலும் பெற்றோரின் உடல் நலத்தின் மட்டும் கவனம் தேவைப்படும் நேரம் இது. தொழில் ஸ்தான சனி டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே தொழிலில் நிலையான வருமானத்திற்கு வழிவகுத்து கொடுக்க போகிறார். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட அல்லல்கள் அகலும். நல்ல மாறுதல்களும் கிடைக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு உண்டு. சனியின் பார்வை நன்மைகள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை நான்கு, ஏழு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிகின்றது. எனவே பூமி, கல்வி, சுகம், தாய், வீடு, வியாபாரம், கலஸ்தரம், விரயம், பயணம் ஆகியவற்றை குறிக்கும் இடத்தை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ளும் விதத்தில் சனியின் பார்வை பதிவதால் அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். பயணங்கள் பலன் தரும். வீடு கட்டும் யோகம் உண்டு. சனியின் பார்வை ஏழாவது இடத்தில் பதிவதால் கல்யாண வாய்ப்புகள் கைகூடி வரும். குடும்பத்தில் இருந்த கருத்துகள் வேறுபாடுகள் அகன்று குதூகலம் தரும் சம்பவங்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவல் வரலாம். வெளிநாட்டு அழைப்புகளும் வந்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். சனியின் பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் பயணங்கள் அதிகரிக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் வரலாம். வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது உத்தமம். அண்ணன் தம்பிக்குள் இருந்து வாக்குவாதங்கள் அகலும். பாகப் பிரிவினைகள் சுமூகமாக முடியும். வெளிநாட்டு யோகமும் அங்குள்ள நல்ல நிறுவனங்களில் பணிபுரியும் வாய்ப்பும் கூட வந்து சேரும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். சனியின் பாதச்சார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை திருமண வாய்ப்புகள் கைகூடும். தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சப்தம விரயாதிபதியின் காலில் சனி சஞ்சரிப்பதால் சேமிப்பில் கொஞ்சம் கரையலாம். இருப்பினும் அவை குடும்ப முன்னேற்றம் கருதியே செலவிடப்படும். இடம், பூமி சேர்க்கை, வீடு கட்டும் யோகம், கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் யோகமும் உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளின் பழக்கத்தினால் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும். குடும்பத்தில் விரிசல்கள் அகன்று உறவு பலப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயதொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். சகோதரர்களுடன் இருந்த வாக்குவாதங்கள் மறையும். தொழில் வளர்ச்சியை முன்னிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ள முன்வருவீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கான சூழ்நிலை அமையும். குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பிள்ளைகள் தன்னிச்சையாக செயல்படத் தொடங்குவது மனக்கவலையை அதிகரிக்க வைக்கும். பயணங்களால் அலைச்சல் இருக்குமே தவிர ஆதாயம் இருக்காது. பங்குச்சந்தை வியாபாரம் செய்பவர்களுக்கு கவனம் தேவை. தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது. கூட்டுத் தொழில் செய்வோர் பங்குதாரர்களின் தொல்லைக்கு ஆட்பட நேரிடும். குரு பெயர்ச்சி காலம். சனிப்பெயர்ச்சி காலத்தில் இரண்டு முறை குரு பெயர்ச்சி நிகழ்கின்றது. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கும் குரு செல்கிறார். அவர் ரிஷபத்தில் சஞ்சரிக்கும் பொழுது கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகும். வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகள் மூலம் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது வருமானம் அதிகரிக்கும். வசதி வாய்ப்புகள் பெருகும். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மறைமுக போட்டிகள் அகலும். உங்கள் திறமையை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது பாகப் பிரிவினைகள் சுமூகமாக முடியும். தீர்த்த யாத்திரைகளில் தெய்வ வழிபாடுகளிலும் அதிக நம்பிக்கை வைப்பீர்கள். பிள்ளைகளின் மேற்படிப்பு, வேலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சி காலம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதன் விளைவாக தொழில் ஸ்தானம் புனிதமடைவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து அலைமோதும். உத்தியோகத்தில் தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக கிடைக்கும். சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கலாம். உடல் நலத்திற்கு ஒவ்வாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் மறைமுக போட்டி அதிகரிக்கும். வெற்றி பெற வைக்கும் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவதோடு பிரதோஷ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். சிறப்பு வழிபாடாக தஞ்சை பெரிய கோவில் நந்தியை வழிபட்டு தடைகள் அகல வழிவகுத்துக் கொள்ளுங்கள். சனியின் வக்ர காலம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை என்று இரண்டு முறை சனி வக்ரம் பெறுகிறார். இக்காலத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்து கொள்வது நல்லது. தொழிலில் குறுக்கீடுகள் அதிகரிக்கும். எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஆதாயம் ஏட்டில் இருக்குமே தவிர எதிரில் இருக்காது. கூட்டாளிகளுடன் மனக்கசப்பு ஏற்படும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மற்றவர்களை நம்பி செயல்பட இயலாது.
குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் பெயர்ச்சியாக அமையப் போகின்றது. குடும்ப ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். மங்கள காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி பலன் தரும். உங்கள் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. பணிபுரியும் பெண்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். தசாபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடுகள் நன்மையை தரும்.